டிவிக்கு warranty கொடுத்து பார்த்துருப்பீங்க, ஃபோனுக்கு warranty கொடுத்து பார்த்துருப்பீங்க, ஏன் லைட்டு கூட warranty கொடுத்து பார்த்துருப்பீங்க, கண்ணாடிக்கு warranty கொடுத்து பார்த்துருக்கீங்களா?
பாக்குறியா பாக்குறியா?
பெட்டர் ஹோமில் இருக்கிற toughened glass brands இந்தியாவிலேயே முதல் முறையாக warranty தராங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இல்லைங்க, அஞ்சு வருஷம் warranty தராங்க. டஃபன் கிளாஸ்க்கு ஏன் warranty தேவைன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கும் warranty இருந்தால் நல்லதானுங்களே. நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, நியூஸ் பேப்பரில் படிச்சிருப்பீங்க, கிளாஸ் வந்து தானாக உடையுதுன்னு. அதுக்கு காரணம் வந்து ஆட்டோ பர்ஸ்ட்னு ஒரு ப்ராப்ளம். அது ஏன்னா கிளாஸ் எல்லாமே சிலிக்கான்ற ஒரு மண்ணிலேருந்து பண்ணுது. அதுக்குள்ளே நிக்கல் சல்ஃபைன்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் சில காம்போசிஷன் மாறும்போது கிளாஸ் தானாகவே உடையும். பெட்டர் ஹோமில் இருக்க ரெண்டு பிராண்ட்ஸ் எஸ்கியூப் டஃப், மாஸ் டஃப், இவங்க வந்து குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் warranty தராங்க. அடுத்த முறை நீங்கள் டஃப் கிளாஸ் வாங்கும்போது ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கான்னு பார்த்து வாங்குங்க, warranty இருக்கான்னு கேட்டு வாங்குங்க.
இதை நீங்க பெட்டர் ஹோம்ல ஹோல்சேல் பிரைஸ்ல ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் பில்லோட வாரண்டியோட வாங்கிக்கலாம். பெட்டர் ஹோம்ல ஆர்டர் பண்றதுக்கு iOS app இருக்கு, ஆண்ட்ராய்டு ஆப் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, வெப்சைட் இருக்கு, ஃபோன்லயும் ஆர்டர் பண்ணலாம். இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எக்ஸ்க்ளூசிவ் இன்ஃபர்மேஷன் வேணும்னா பெட்டர் ஹோமை ஃபாலோ பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.